ஒரு த்ரில்லிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்னங்க இவ்வளோ பெருசு இருக்குது சார்? எத்தனை அடி சார் இருக்குது? உண்மையாகவே இந்த வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஃபாரஸ்ட்லேருந்து வந்துட்டாங்களா? ஆமாங்க. ஏய், ஒரு ஆளையே முழுகிடும் போல. நீ தான் பாத்தியாப்பா? மேலே கூட ஏறிச்சுனாக்கா ரொம்ப ரிஸ்க்கு. பெருசா தெரியுதுப்பா. ஆ எப்போ எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் நவருப்பா. நீங்கள் பிடிப்பீங்களா அதை? உடம்பு மட்டும் தெரியுதா சார்? நவருப்பா, நவருக்கு பாருங்க. அழுத்துப்பா. அழுத்து. வந்தாங்க, பிடிச்சாங்க, கிளம்பிட்டாங்க. திரும்பவும் இங்கே பாம்பு வரக்கூடாது அப்படின்னு ஒரு சவாலான காரியமாக இருக்குது இருக்குது. வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு த்ரில்லிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். உண்மையாகவே இந்த வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க தெரியுது? எவ்வளோ பெரிய பாம்புப்பா? எங்க வாங்க வாங்கன்னு என்ன விட்டு விட்டுறாதீங்க. அவரு
நீங்களே போயிருந்தாங்க.
ஆமாங்க.
அது தெரியுது பாருங்க.
என்னங்க இவ்வளோ பெருசு இருக்குது?
பாக்கல நீ.
ஏய், ஒரு ஆளே முழுகிடும் போல இருக்குதே. எவ்வளோ பெருசுடா அப்பா.
சார் கீழே உக்காந்து பாருங்க, நல்லா தெரியுது. பெருசு, பெரிய சைஸ் சார்.
ஐயோயோ,
தெரியுதுங்களா?
என்னங்க இது படத்துல பாக்குற மாதிரி இது. பாத்துங்க, வாயை டக்குன்னு கவிட போகுது.
நல்லா பெரிய சைஸ் சார்.
உடம்பு மட்டும் தெரியுதா?
உடம்பு சார் அது.
இந்த பாம்பு யாரும்மா பார்த்தது முதல்ல? யாரு? நீ தான் பாத்தியாப்பா? எங்க இருந்துச்சு பாம்பு? எந்த இடத்துல? இங்கே தான் படுத்துருந்துச்சா குறுக்குல? நீ எங்க இருந்து வந்து வந்த? டூ வீலர்ல வந்தியா? ஆ ஆ அப்புறம் ஆ ஏப்பா அதை கலைக்காதப்பா. ஏன்பா கலைக்கிறீங்க? நீங்க ஏதோ கை வச்சு ஓட்டி விட்டுற போறீங்க, மேலே ஏறிட போகுது. மேலே கூட ஏறிச்சுனாக்கா அப்புறம் ரொம்ப ரிஸ்க்கு.
ஏறிச்சு சார், மேல ஏறி மறுபடியும் ரிட்டர்ன் கீழே வந்துச்சு.
இப்போ அது ஏறினா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ அதை புரியுதா? அவ்வளோ போயிடும். அதை பிடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இருங்க, அப்படியே இருங்க.
ஐயோ, அது மேல போடுற ப்ளூ கலர்ல இருக்கு.
பெருசா தெரியுதுப்பா. ஆ தலை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல போகுது.
ப்ளூ கலரா இருக்கு.
இவ்வளோ சைஸ் எல்லாம் இந்த மாதிரிலாம் பார்த்தா அப்படியே பிடிச்சிக்க வந்து.
ஐயா நம்மளே பிடிச்சிடும், நம்மளே பிடிச்சிடும்.
ம்
ஆ தலை அது அவ்வளவு விரியும். இப்படி தொடர வரைக்கும் தான்.
எவ்வளோ பெருசு இருக்குது அதுக்குன்னு.
இப்படி தொட்டுச்சுன்னா இப்படி இப்படி இப்படின்னு அப்படியே முழுங்கி போடும். அது தோடு மோ வாயி. ஆமா ஆமா, தோல் தோல் இவ்வளவுதாங்க போகும்.
மழை பெஞ்சதுனால வந்துருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே.
சார், இது மழை பெஞ்சா மட்டுமே இல்ல,
மரடி வாரம்
ஆ
அடிக்கடி இங்க வந்து வந்து போயின்னு இருக்குது.
மர மரடி வாரம் கிட்டக்குது.
இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இங்கேதான் புடிச்சிட்டு போனாங்க.
இதே இடத்துக்கு வந்தாங்களா?
ஆமா, இதே இடத்துல இதே பாம்பு தான் புடிச்சுன்னு போய்க்குவாங்களா என்னவோ.
ஆ ஆ
திரும்ப அதுக்கு முன்னாடி அந்த பக்கம் ஒரு தோப்பு ஒண்ணு இருக்கு, அங்க இருந்து ஒரு ஒண்ணு புடிச்சுன்னு போனாங்க. திரும்ப திரும்ப இது இங்கேதான் வந்து தொல்லை காட்டின்னு இருக்குது.
ம் ம் எவ்வளோ பெருசு இது வயிறு அப்பா. பார்த்துட்டியா? எவ்வளோ பெருசு?
வாழை எவ்வளோ பெருசு இருக்குதா? இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிறியா பாம்பை? எங்க பார்த்த? இதோட பெருசா? ம்.
அன்னைக்கு பார்த்தது இன்னும் சைஸ்.
ஆ.
நாங்க அமுத்தனுங்க ரெண்டு பேரும் அமுத்தணும், மூணு பேர் அமுத்தணும், அது ஒதுங்கி போயிடுச்சு.
நீங்க பிடிப்பீங்களா அதை?
இல்ல சார், ஆளுங்க இருந்தாங்க, எல்லாம் அவங்களோட ஹெல்ப் பண்ணுங்க.
இல்ல பகல் டைம் இருந்தாலும் பரவாயில்ல, பிடிச்சிடலாம். இப்ப போச்சுன்னா எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாது. நண்டு சிண்டு வண்டு எல்லாம் இங்க தானே இருக்கிறீங்க.
போரிக்கே சோறு போட்டாங்க.
எங்க வந்துச்சு?
கொல்லியா அண்ணன் அங்க.
பாத்தியா? எப்ப பார்த்த?
பெரிய பாம்பு.
எவ்வளவு பெருசு இருந்துச்சு?
அது என் அளவு.
வாழுவா?
அளவோட பெருசு.
ம். என்ன பண்ணீங்க? புடிச்சிங்களா விட்டுட்டீங்களா? புடிச்சிங்களா? பாத்தியா?
இது ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து போயிருந்தாங்க. மூணாவது பாம்பு அந்த பக்கம் வந்துச்சு, பின்னாடி வந்துச்சு.
ஃபாரஸ்ட் வந்து வந்துட்டாங்களா? வராங்க வராங்க. ஓரம் வாடா தம்பி, ஓரம் ஓரம். ஃபாரஸ்ட்காரர் வந்துட்டாரு. சார் ஒண்டியா பிடிச்சிருவீங்களா? மழை வேற பெஞ்சு நிக்குது, சீக்கிரம் மழை வந்துட போகுது அதிகமா.
ஹெல்ப் பண்ண நம்மளாம்.
அது அது முப்பது கிலோ பையன், ஐம்பது கிலோ பையன்.
கரெக்டா மழை வர வருது, இந்த நேரத்துக்கு வருது. ஒரு சவாலான காரியமா இருக்கு போகுது இருக்குது.
அங்கே மூணு மணி நேரமா அங்கே இருக்குது, பக்க நவர்ல.
அம்மா, அதுதான் பொக்குதாம்மா.
ஏரா கிட்ட போய் பாரு போ. அது போதுமா சார்? சார் சின்னதா இருக்கு கவா அதுல. இது போதுமா அது? எப்ப எல்லாம் நவருப்பா, எல்லாம் நவருப்பா, எல்லாம் நவருப்பா, எல்லாம் நவருங்க, எல்லாம் நவருங்க.
விளையாட்டு இல்ல, சும்மா இது பண்ணக்கூடாது.
தம்பி நவருப்பா கொஞ்சம், நவரு, எல்லாம் வழி விடுங்க. இந்த சாக்கில் தான் பிடிக்க போறாங்க போல இருக்கு. தம்பி ஒரு ஆள் மேல பாப்பா. நல்லா ஒரு தைரியமான ஆளா போய் கிட்ட நில்லுப்பா. இருட்டுல ஒண்ணு வேற தெரிய மாட்டேங்குது. தலை இருக்குதா?
வால் மேல தலை கீழே இருக்குது. அந்த அமைதியா இருக்கு, அப்படியே எகிரும்.
அப்படியே போட்டு
ஐயோ எவ்வளவு பெருசுடா சாமி.
கிளம்ப நல்லா கிளம்ப மாட்டேங்குது.
சுத்தி பாருங்க, அது எந்த பக்கம் வந்துச்சுன்னா
தம்பி லைட் எப்படி காட்டுப்பா, பெரிய லைட்டா.
வாலு தம்பி, அது வாலு தலை தான் எப்படி தெரியல.
அது இங்க இருக்கு சார், இங்க தாங்க அது.
இது இருக்கு தலை.
ஆ, அங்க நீ அமுத்து சார், நீ அது என்ன பண்ணுது?
இல்ல வெளியே இருக்கு.
ஆ ஆ
நல்லா தெரியுதா சார்?
இந்த பக்கம் சார், நான் அமுத்தி நின்னதுக்குன்னா தலை இருக்கு.
சார் பிடிக்கிட்டா? அது வாழை நிக்கிறதே தான் தலை சார்.
வாலு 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 இரு இரு தலை வெளியே விட்டு இரு, கொஞ்சம் வெளியே விட்டு தலை தலை வாழ முடிய இரு, தலை வெளியே வெளியே இல்லை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஏமா இரு, கொஞ்சம் லைட் விடு, லைட் விடு.
இரு இரு இரு, அவசரப்படா, கண்ணில் குத்தி போறீங்க.
இரு இரு, அதெல்லாம் இந்த மண்டைக்கெல்லாம் என்ன உங்களுக்கு தெரியலையே.
தலை அமுத்தினேன், வாழை பிடிச்சி இல்ல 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 வாழை இது பிடிச்சி இல்ல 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 இந்த தலை இங்க மாட்டிச்சு. தலை இங்க பிடிச்சி நீ வாழை பிடிச்சி இழுத்துக்கோ. அது இல்ல, அது பிடிச்சி இழுத்துக்கோ. தலை எங்கிட்ட மாட்டிச்சு.
பார்த்து பார்த்து கிறங்குது பாருங்க.
விடாதீங்க விடாதீங்க, நீ கெட்டே பிடிக்குங்க.
ஆ தலை அதான் அதான் அதான்
அது என்ன
ஒரு தலை
சார். நவருது பா, நவருது பாருங்க.
ஆ சரி இரு, வந்து சொல்லு, வந்து இரு. ஏம்பா வா, ஏ வந்து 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 கைடு கைடு வந்து சொல்லு. ஒரு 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 இரு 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 இறங்கு.
சார்,
ஏய் அமுத்து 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 அமுத்து.
அமுத்து அமுத்து புடிய நீ அமுத்து சார்,
ஆ
இப்போ light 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 அடி.
நீ அமுத்து சார். அப்படி அமுத்து சார் நீங்க. ஆ கெட்டே பிடி சார்.
ஏ இல்ல இல்ல இரு இரு.
ஏம்பா நச்சு பண்ண நல்லா நல்லா அழுத்துப்பா அழுத்துப்பா அழுத்துப்பா.
சட்ட அழுத்தல.
அமுத்து சார், நகரா சார்.
ஆ அழுத்து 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 அழுத்து.
பைய புடி சார். அது சட்டில் தான் பிடிக்கணும் சார்.
ஏய் அழுத்து அழுத்து, விட்டுறாங்க விட்டுறாங்க, அழுத்து.
டேய் வாங்க ஒரு ஆள் வா. அந்த ஏய்
ஏ செட்டுக்கோள் அமுத்துறா, செட்டுக்கோள் அமுத்துறா, செட்டுக்கோள் அமுத்துறா.
ஏய் நல்லா அழுத்துப்பா, நல்லா போது பாருப்பா, நல்லா அழுத்துப்பா.
அது செட்டில் அமுத்துனா தான் பிடிக்க முடியும்.
சூப்பர். ஏய் நல்லா இங்க பிடிப்பா, உன பிடிப்பா, வயிறு ஓட போகுது.
செட்டுக்கோள் அமுத்து.
எல்லாம் பிடிங்க, எல்லாம் பிடிங்க, அது பவரா இருக்கும்.
நான் உள்ள சார், உள்ள சார், உள்ள சார், உள்ள சார். நான் காலை அமுத்தி பிடிச்சிங்க, பிடிங்க சார்.
வாயில எவ்வளவு தாக்குத பாரு.
வாயில விடுங்க. ஏப்பா நல்லா எல்லாமே ஆளுக்கு கழுவி வச்சு அமுக்கும்பா, ஓடுற போதுப்பா.
இல்ல ஓடாத ஓடாத, உன் அமுத்துனா சரி. அமுத்து வா. ஏன் பெரிய செட்டுக்கோள் குடுறா அவர்கிட்ட. குடுப்பா செட்டுக்கோல.
பார்த்து பார்த்து
ஆமா சார். நல்லா ஸ்டிக்கு தெரியுது. கொஞ்சம் நேரம் ஸ்டிக்கு
குடுப்பா குடுப்பா அவர்ட்ட. சரி இப்பதான் வரீங்களா
இப்பதான் வராங்க வராங்க.
நீங்க ஸ்டிக்கு போடுங்க சார், நான் தலையை பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஸ்டிக்கர் போடுங்க. ஆ அங்க போட்டுக்க சார்.
சரிங்களா?
ஆ அவளே பிடிச்சிக்கோ விடு.
நீங்க இந்த இதை வாழை பிடிச்சி நான் வாழை பிடிச்சிருக்கிறேன் சார்.
ஆ மெர்சினுக்குறாரு அவர்.
இருங்க இருங்க, விடுங்க சார். புரியுதா?
சார்? டக்குன்னு கொடுத்துட போ சார்.
ஏய் நீ பிடிக்கிறானா அது அது
சார் அது இதை கொடுங்க சார். நீட்டா இருக்கு.
சார் ரொம்ப ரொம்ப தள்ளி பிடிக்கிறீங்க பார்த்து.
சார் லைட் லைட் கொடுங்க, லைட் கொடுங்க சார். நீங்க வாழை பிடிங்களா? நான் நான் வாழை அமுத்தி பிடிச்சிருக்கிறேன். பிடிக்காதப்பா, அவனுக்கு கை அடிச்சிடும். முடிஞ்ச அடி சொல்றேன். எடு.
என்ன சார் ரொம்ப கிட்ட பிடிக்கிறீங்க?
ஆ ஒட்டா பிடிக்கணும். ஆ
கொக்கிக்கு ஏற்கனவே மாட்டிட்டு போற.
அவ்வளோதான் சார். வழுக்கும் போது வழுக்குது வழுக்குது பாருங்க. நல்லா பிடிங்க, அவ்வளோ பவராக பிடிக்குது பாருங்க அது.
சார் பேக்ல போடலாங்களா?
எப்பா எவ்வளோ பெருசா அதுங்க
இது எவன
அம்மாடி.
சரிங்களா? ஒரு ஆள் வாழை பிடிங்களா?
புடிப்பா வாழ.
இது வாழை பிடிங்களா? வாழை பிடிங்க.
ஆ அங்க புட்டிங்களா என்ன ஆகாது.
அடியில் விட்ட கையா
இரு இரு, நல்லா கெட்டியா பிடி. நான் கையை எடுக்கிறேன், இரு. ஆ
இதை பிடிங்க. ஏய் வாழை பிடிப்பா. வாழை வழுகுது சார். வாழை சார் நல்லா வாழை பிடிங்க.
இங்க மேரி மேரி கால
வழுகுது வழுகுது. இரு இரு
நல்லா ரெண்டு கையில பிடிங்க
சார்.
போக போக அல்ல
தம்பி வாழை விடு. வாழை வாழை பிடிங்க சார்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு போக.
மணியன் சார். இருங்க இருங்க இருங்க. வாழை நல்லா போய் இழுத்து பிடிங்க. இல்ல இல்ல.
சார்.
ஏய்
நல்லா ஏற்று பாருங்க சார். நல்லா லென்த்தாக பிடிங்க, லென்த்தாக பிடிங்க, நல்லா லென்த்தாக பிடிங்க சார். நல்லா லென்த்தாக பிடிங்க. வெற்றிகரமாக பிடிச்சிட்டீங்க பாம்பை, மலை பாம்பை. நல்லா லென்த்தாக பிடிங்க சார்.
அவ்வளவுதான். போதும் விடு போட்டோம். வேணாம் வேணாம் போட்டுக்கலாம் சார். இருங்க சார். மணியன் சார்.
சார் எவ்வளோ பெருசு சார்? எத்தனை அடி சார் இருக்குது? பத்தடி இருக்குமா? பத்தடி இருக்குமா அது?
கை வலிக்குது. சந்தேஷம் நீ என்றா தெரிஞ்சு பாரு பத்தடியா.
எப்பாடி இந்த கொட்டுற மழையில அதை பிடிச்சிங்களா வந்து?
ஏய் தலையை பட்டு நூல் அடிக்கணும். போடலாமா? போதும். கையை பிடிக்குது.
ஆ சாக்கு ஒரு ஆள் போய் எடுத்து பிடிங்க.
ஒண்ணு ஒண்ணு. டேய் சாக்கா பிடி பாப்பா.
சாக்கு பிடிங்க ஒரு ஆளு.
என்னப்பா நீங்க பாம்பு பிடிங்க.
சாக்கு பிடிப்பா, சாக்கு பிடிப்பா ஒரு ஆள். லைட்டு கொடு, லைட்டு கொடுப்பா, லைட்டு கொடுப்பா.
டப்பு நடிக்கணும் அடி. தம்பி ஒன்னும் போய் கூட இல்ல இன்னொரு பாக்குறேன்.
எல்லா காட்டும் எங்கன்னா போயிட்டு
கொடுங்க, இன்னொரு பை கொடுங்க.
இன்னொரு போய் தேவை நான் போட்டுக்க. போட்டு ரெண்டு பேரும் கட்டு.
ஒரு டைம் கொடுப்பா தம்பி, ஒரு டைம் கூட.
அம்மா ஒரு கயிறு கூடமாமா இல்ல?
ஆ போங்க, அதே விட போ, அதே போ. ஒரு இது போட்டு அல்ல ஒரு இது போடு. ஃபர்ஸ்ட் ஒரு முடி போட்டா அரை முடி, ஒன்றரை முடி போட்டு அவங்க ஈஸியாக
ஓகே, பாம்பை பிடிச்சிட்டு போறாங்க.
எஸ் இது எஃப்ஜே போட்டு.
வந்தாங்க, பிடிச்சாங்க, கிளம்பிட்டாங்க. ஓகே சரிம்மா, எல்லாம் போய் நிம்மதியாக படுங்க. அங்க என்ன அது எரியுது? என்னது?
அங்கே கடவுளே இன்னொரு டைம் நீ வராத.
ம்.
கடவுளா பாவிச்சுட்டோம்.
இப்போ என்ன கற்பூரம் கொளுத்திறீங்களா? ம். பாம்பை பிடிச்சிட்டு இப்போ அந்த கற்பூரம் கொளுத்தி வச்சுக்கிறீங்களா, திரும்ப வரக்கூடாதுன்னு?
இந்த கிராமத்து மக்கள் வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
இப்போ இங்கே பாம்பை பிடிச்ச இடத்துல கற்பூரம் கொளுத்தி வச்சிருக்காங்க பாருங்க, திரும்பவும் இங்கே பாம்பு வரக்கூடாது அப்படின்னு.
ஓகே டியர் வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dm today.
ஆ.
Thank you.